திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு முன் பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் ஏற்பட்டுள்ள அடைப்பின் காரணமாக கழிவுநீர் முழுவதும் பாதையில் செல்வதால் பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் இது மட்டுமின்றி கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமம். எனவே உடனடியாக மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க நோயாளிகள் கோரிக்கை.